உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு பின் இந்திய அணியின் இளம் வீரர் யசஸ்வி jaiswal அறிமுகம் செய்யப்பட்டார். அறிமுகப் போட்டியில் சதம் விளாசி அசத்திய jaiswal தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் ஏமாற்றம் அளித்தார். இதன்பின் இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலும் இந்திய அணியின் தொடக்க வீரராக களமிறங்கினார். முதல் போட்டியில் அரை சதம் விளாசிய jaiswal இரண்டாவது டெஸ்டில் இரட்டை சதம் விளாசி சாதனை படைத்தார். இரண்டு போட்டிகளிலும் சேர்த்து முன்னூற்றி இருபத்தொரு ரன்களை குவித்திருந்த யசஸ்வி jaiswal இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறினார். இதனால் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஜெய்ஸ்வாலை வீழ்த்த இங்கிலாந்து அணி பிரத்யேக திட்டத்துடன் களமிறங்க வேண்டும் என்ற அறிவுரைகள் வழங்கப்பட்டன. அதன்படி மூன்றாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் jaiswal பத்து ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இருப்பினும் ரோஹித் சர்மா ஜடேஜாவின் அபார சதம் காரணமாக இந்திய அணி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களை குவித்தது. தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி முன்னூற்றி பத்தொன்பது ரன்களில் ஆட்டமிழக்க இந்திய அணி நூற்றி இருபத்தாறு ரன்கள் முன்னிலை பெற்றது. பின்னர் ரோஹித் சர்மா jaiswal கூட்டணி இரண்டாவது இன்னிங்ஸில் தொடங்கியது. இதில் கேப்டன் ரோஹித் சர்மா பத்தொன்பது ரன்களில் ஆட்டமிழக்க ஆட்டத்தின் கட்டுப்பாட்டை jaiswal எடுத்துக்கொண்டார். ஒரு பக்கம் சுப்மன் கில்லை நிறுத்தி வைத்து இருபத்தி ஐந்து ஓவர்கள் வரை நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஒரு கட்டத்தில் பந்து போதுமான அளவிற்கு பழையதாக மாறிய பின் ஆண்டர்சனை அட்டாக் செய்து அதிர்ச்சி கொடுத்தார். அடுத்தடுத்து சிக்ஸ் ஃபோர்ஸ் என்ற மிரட்டிய jaiswal நாற்பத்தொன்பது ரன்கள் இருந்தபோது சிக்ஸர் அடித்து அரை சதம் கடந்தார். இதனை பார்த்த பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் விக்ரம் ரத்தோர் இருவரும் உற்சாகத்தில் சிரித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் Tom Hartley, Rehan Ahmed, Joe Root என்று இங்கிலாந்து அணியின் மூன்று ஸ்பின்னர்களையும் அட்டாக் செய்தார் jaiswal. இவரை எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் இங்கிலாந்து அணியின் captain Ben Stokes fine leg, deep backward, square leg, deep square leg, square leg, mid wicket, mid on ஆகிய திசைகளில் ஃபீல்டிங்கை செட்டப் செய்தார். ஆனால் எந்த ஃபீல்டிங் செட்டப்பும் ஜெய்ஸ்வாலை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்மூடி திறப்பதற்குள் தொண்ணூறு ரன்களை எட்டிய jaiswal அதன் பின் மார்க்வுட் பவுலிங்கில் பவுண்டரி அடித்து நூற்றி இருபத்தி ரெண்டு பந்துகளில் சதம் விளாசினார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் jaiswal அடிக்கும் மூன்றாவது சதம் இதுவாகும். இதன் மூலம் பதிமூணு இன்னிங்ஸ்களில் மூன்று சதங்களை அடித்த சேவாக் மற்றும் சஞ்சய் மஞ்சரேக்கர் ஆகியோரின் சாதனையை சமன் செய்துள்ளார் jaiswal.